என்னுடைய பேரு கிருஷ்ணன் என்கிற கமலமணி சித்தர். இங்க என்னுடைய சொந்த பூர்வீகம் வந்து இங்க திம்மானட்டி கிராமம் தான் நான் பிறந்து வளர்ந்ததெல்லாம். இப்போ இந்த ஆலயம் வந்து இங்க அஞ்செட்டி தாலுகா கடுகுநத்தம் கிராம மலைப்பகுதியில் அமைந்திருக்கும் முக்கால முனிவர் ஸ்ரீ அகத்திய சித்தர் பீடத்தில் இந்த உங்களுக்கு பேட்டி கொடுத்துட்ருக்கேன். இது சித்தர்கள் என்ன என்னன்னா, இது எப்படி நான் இங்கே வந்தேன், இது சித்தர் பீடம் எதுக்கு இங்கே அமைஞ்சிச்சு என்பதையெல்லாம் வரலாறு இந்த வீடியோ சொல்கிறேன். இந்த சித்தாண்டபுரம்ன்ற ஊர் இங்கேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் ஊரில் இந்த கோயில் முன்பகுதியில் இருக்கு. அதுக்கு சி சித்தர்கள் ஆண்டபுரம், காலப்போக்கில் மருவி சித்தாண்டபுரம்ன்ற பேர் வந்துச்சு. அந்த சித்தாண்ட சித்தர்கள் ஆண்டபுரத்துக்கும் இந்த சித்தர் பீடத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு. குகைகள் சித்தர்கள் வாழ்ந்துக்கு வாழ்ந்த அறிகுறி குகைகள் இருக்கு. அது குகைகள் அறிகுறி கண்டது தான் இந்த சித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. இங்க எல்லா பக்தர்களும் எல்லா ஊர்ல இருந்தும் எல்லா தேசத்துல இருந்தும் பக்தர்களும் இங்க வராங்க. நோய் நொடின்னு வராங்க. அதுக்காக இங்க எல்லாம் பரிகாரம் பண்ணிட்டு போறாங்க. சில விஷயங்கள் பில்லி சூனியம் இருக்கும், காத்து கருப்புக்கும், ஏதோ நோய்கள் இருக்கு. எல்லா நோய்களுக்கும் இந்த அகத்திய மகரிஷியிலும் தீர்வு கிடைக்கும். எல்லா பக்தர்களும் வந்துட்டு தான் இருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்குதுன்னா, நாளைக்கு வந்து ஆடி அமாவாசை சிறப்பு பூஜை நடந்துட்டு இருக்கு. ஒரு வேள்வி நடத்துறேன். வேள்வினா எதுக்காக இந்த வேள்வி நடத்துறேன்னா, இந்த உலக போரிலிருந்து தடுக்கிறதுக்காகவும், உலக வைரஸ் நோய்களை தடுக்கிறதுக்காகவும், ஒரு மனிதனுக்கு உடல்ல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை தடுக்கிறதுக்காகவும் ஒரு வந்து ஒரு யாகம் இங்க நடைபெறுகிறது. இந்த யாகம் எங்கிருந்து வந்து செய்யறாங்கன்னா, வைத்தீஸ்வரன் கோயிலிருந்து வந்து அங்க குருக்கள் வந்து இங்க வந்து யாகத்தை நடத்துறாங்க நாளைக்கு. அந்த யாகம் ஆக்ரோஷனம், ஸ்தம்பனம், வேதனம், வசியம் என்ற ஆயிரத்தி எட்டு மூலிகையால வந்து இங்க வந்து யாகம் நடக்கிறது. இந்த யாகம் எதுக்காக, அந்த முன்ன சொன்ன மாதிரி இந்த உலக போரிலிருந்து தடுக்கிறதுக்காகவும், இந்த உலக அழிவிலிருந்து காக்கிறதுக்காகவும், மனிதன உடம்புல நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களை தடுத்து நிறுத்துறதுக்காகவும், ஒரு மனிதனோட ஒரு மனநிலை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவும் அதனால் அதை கொண்டுதான் இந்த யாகம் இந்த அகத்தியர் மலையில் அகத்தியர் சித்திரப்படத்தில் நட நடக்குது. வேணும் அந்த என்ற பக்தர்கள் வந்து இந்த கிருஷ்ணகிரி மாவட்டம் அஞ்செட்டி தாலுகா கடுகுநத்த கிராம மலைப்பகுதியில் அமைந்திருக்கும் முக்கால முனிவர் அகத்திய சித்தர் பீடத்தில் தான் இந்த யாகம் நடைபெறுகிறது. இந்த யாகத்தை வந்து எல்லா பக்தர்களும் வந்து கலந்துக்கணும். அதாவது பன்னெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கோள்கள், பஞ்சபூதம் அஞ்சு, இருபத்தி ஒரு நேத்திரங்கள், முப்பத்தி ரெண்டு குருமார்கள், எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள், தமிழ் எழுத்து இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள், ஏழு சக்கரங்கள் கொண்டதுதான் ஒரு மனிதனுடைய உடலாகும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது, பிண்டத்தில் உள்ளது அண்டத்தில் உள்ளது சித்த புருஷர் அகத்தியர் கண்டறிஞ்சார்.
அந்த ஒரு மனிதன் உடலவே இங்க வந்து யாகமா நடத்து நடத்தணும்னு நடத்திட்டு இருக்கோம். இது எல்லா இருபத்தி ஏழு நட்சத்திரம் உள்ள மக்களும் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரம் உள்ள மக்களும் வந்து இந்த யாகத்தில் கலந்துக்கணும். அவங்க நோய் நொடிகள் விட்டு விலகும், பிளிச்சுணிந்த விலகும், கந்திஷ்டி விலகும், நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களுக்கும் இது அருமருந்தாக இந்த யாகத்தை நான் இந்த சித்திரப்படத்துல நடத்திட்டு இருக்கோம் சுவாமி. வேணுன்ற பக்தர்கள் வந்து இந்த யாகத்தில் கலந்து கொண்டு அந்த இறைவன் அருளை பெற்று ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
ஐயா, உங்களை நான் நாடி வராங்க, ஒரு சிலருக்கு இதுதான் இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குதுன்னு எப்படி சொல்றீங்க? அந்த
அது எங்களால் சொல்ல முடியும். ஏன்னா நாங்கள் சித்தர்கள், எங்களுக்கு என் குருமார் அகத்திய மகரிஷி சொல்லியிருக்காரு. அவங்க கை நாடியை பிடிச்சி பார்க்கும்போது அவங்க என்ன நோய்கள் இருக்கு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கு, எல்லாமே அந்த அகத்திய மகரிஷி வழியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வழியாக மக்களுக்கு தீர்வும் தீர்வும் இங்க இருக்கு சுவாமி.
இந்த பில்லி சூனியம் அப்படின்னு செய்யறாங்கன்றதெல்லாம் அதில் உண்மையிலேயே நடக்குதா இல்ல எப்படி அது?
இல்ல இருக்கு சுவாமி. எல்லாத்துலயும் எல்லாத்துக்கும் சித்த புருஷர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க. பில்லி சூனி ஏவல் எல்லாமே இருக்கு. அது பில்லி சூனின்றது சித்தர்கள் ஓலைச்சுவடி வழியாக எழுதி வச்சிருக்காங்க. அது எப்படி அதை வழிவகுத்து கொடுக்கணுன்றதும் ஆஹ் கண்டறிஞ்சிருக்காங்க. அதுபோல் நாம வந்து இதுக்கு நன்மைக்கு மட்டும் தான் பயன்படுத்தணும். இது தீமைக்கு எல்லாம் பயன்படுத்தலாம். இன்னைக்கு வியாபாரம் பண்ணிட்டு இருக்காங்க மக்கள். அதுக்காக வேண்டாம், நன்மைக்காக மட்டும், இந்த உலக நன்மைக்காக மட்டும் நம்ம செயல்படுத்துறோம் சுவாமி.
இதுல ஒரு சிலர் வந்து அது உண்மையே கிடையாது, அது தேவைக்கு மாதிரி சும்மா அது சும்மா தான் செய்யறாங்க, அது வந்து பலிக்காது அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே. அது
இல்ல, அது முறையா கண்டு கையாண்டால் முறையா பழிக்கும். சித்த புத்தகம் சும்மா வந்து எதுவுமே எழுதி வைக்கப்படலை, எல்லாம் எழுதி வைக்கிறது. அது முறையாக தெரிஞ்சு பயன்பட நிச்சயமா அதை பயன்படுத்தலாம், நடக்கும்.
இறைவனுடைய வழிபாட்டுல வந்து இருந்து இருக்கிறவங்களுக்கு அது என்ன செஞ்சாலும் அது நடக்காது அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்றாங்க, அது உண்மைதானா?
இல்ல சாமி, இறைவனே வந்து கட்டுப்படுத்தலாம். அதுதான் மந்திரங்கால் மதிமுக்கால். மந்திரத்தெல்லாம் மாங்க உழாது, மூலிகையால் தான் எல்லா வேலையும் செய்ய முடியும். இந்த உலக பிரபஞ்சத்துல ஒரு அறிவு உள்ள செடி கொடி தாவரங்கள் மூலிகைகளை கொண்டு உலகம் என்ன வேணாலும் நம்ம செய்ய முடியும். அது சித்தர்கள் கண்டறிஞ்சிருக்காங்க.
இது சொல்ல போனா மந்திரத்துல மாங்காய் விழாது, தந்திரத்துல தேங்காய் விழாது, கல்லால் அடித்தாதான் விழும் அப்படின்ற ஒரு மாங்காய் விழும் அப்படின்றீங்க.
கல்லால் அடித்தால் தான் விடும். அதுதான் மந்திரத்திலும் மாங்காய் விழாது.
ம்
அப்ப மந்திரங்கால் மதி முக்கால் என்பது மந்திரத்துல வந்து எந்த மாங்காய் உழாது.
ம்
இன்னைக்கு ஒரு விஷயம் சொல்றாங்க, ஒரு எல்லா மாந்திரிகவாதிகளும் இன்னைக்கு வந்து கொண்டு வந்து மாந்திரிகத்துல வந்து நான் கட்டு உடைக்கிறேன் கட்டு உடைக்கிறேன், மந்திரத்துல மாங்காய் உழாது. அது மூலிகையால மட்டும் தான் செய்ய முடியும். மூலிகை மட்டும் தான் அந்த சக்தி இருக்குது.
ம்
பிரபஞ்சத்தோட சக்தி, கிரகிக்கிற சக்தி, ஆக்குற சக்தி, அழிக்கிற சக்தி மூலிகை மட்டும் தான் இருக்கு. இப்ப நான் கூட இது செஞ்சுட்டு இருக்கேன். அகத்திய மகரிஷி, கணபதி, முருகப்பெருமான் மூவரும் இந்த ஆலயத்துல அமர்ந்திருக்காங்க. இவங்களை மூலிகை கொண்டு தான் செஞ்சிருக்காங்க.
ம்
அதான் ஏட்டு சொர்க்கா கூட்டுக்காகாது, பேப்பர்ல இருக்கிற சொர்க்காது கூட்டுக்காகலாம் சொல்லி குழம்புக்காகலாம் ஆகாது. அது போல கல்லால் செய்யற விக்கிரகங்களுக்கெல்லாம் சக்தி கிடைக்காது. ஏன்னு கேட்டா இந்த செடி கொடி தாவரங்கள் ஒரு அறிவு இல்ல செடி கொடி தாவரங்களை தான் இந்த பிரபஞ்ச சக்தி இறக்குற சக்தி அந்த செடி கொடி தாவரங்கள் மட்டும் தான் இருக்கு.
ம்.
அதுதான் பிரபஞ்சத்தை கிரகிச்சு வைக்கும். அதுல உருவாக்கப்பட்டதான் அகத்தியமார் சித்த புருஷரும் முருகப்பெருமானும் கணபதியும் உருவாக்கி வச்சிருக்கும். இது இதுக்கு பேரு தேவபூதாலயம் என்ற அழைக்கப்படுற மூலிகை. தேவபூதாலயம் என்பது தேவரம் ஒரு முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அந்த மூலிகைகள் தான் குடியிருப்பாங்க. அதுலதான் கொண்டுதான் அந்த இறைவனுடைய வடிவமைச்சு இந்த ஆலயத்துல வழிபட்டு வர்றாங்க.
செலக்ட் பண்ணீங்க?
இந்த இடத்தை செலக்ட் பண்றத அவருடைய குருநாதராகிய அகத்திய மகரிஷி தான் செலக்ட் பண்ண சொன்னாரு. அதாவது இன்னொரு விஷயமா இதுல சிறப்பு என்னன்னு சொல்லிடுறேன். இந்த உலகத்துல ஸ்ரீசக்கரத்தால் யாரும் ஆலயம் அமைக்கப்படலை. எல்லாம் பலாயிரம் கோடிக்கணக்கான ரூபாய் போட்டு கோயில் அமைச்சிருக்காங்க. அது இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. ஸ்ரீசக்கரமே கோயில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீசக்கரத்துல செஞ்சு பிரதிஷ்டை பண்ணி அந்த இறைவனை வச்சு வழிபடுவாங்க சில ஆலயங்கள்ல. ஆனா இந்த ஆலயமே ஸ்ரீசக்கரம் உருவாகினாலும் இந்த சித்திரப்பீடம் தான் உருவாகியிருக்கு. இது சிறு அது இதனுடைய அமைப்பு. அது மட்டும் இல்ல, வாராகி அம்மன் அங்க இருக்காங்க. வாராகி அம்மன் எப்படி ஆகணும்னா எட்டி மரத்தால் தான் உருவாக்கியிருக்கு. எட்டி மரத்தால்னா ஆதிபராசக்தியினுடைய அவதாரம் தான் எட்டி மரம். அது மட்டும் இல்லாம இப்ப பல ஆண்டுகள் முன்பெல்லாம் கோர்ட்டு, ஸ்டேஷன், ஜெயில் எல்லாமே வந்து கிடையாது. இப்ப இடையில வந்துதான் இதெல்லாம். அப்ப எட்டி மரத்தில் உட்காந்து தான் முன்னோர்கள் தீர்ப்பு சொல்லுவாங்க. தீர்ப்பு சொன்னா எல்லாமே பஞ்ச மக்களும் ஒத்துப்பாங்க, அதுல எல்லாம் சரின்னு போயிடுவாங்க. அப்ப அதுதான் ஸ்டேஷன், போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் இந்த வெட்டி மரத்தின் தீர்ப்பு தான் நடந்தது. இப்ப காலப்போக்கில் தான் ஸ்டேஷன், ஜெயிலுன்னு சொல்லி வந்திருக்கு. இதுக்கு முன்னெல்லாம் அந்த ஆதிபராசக்தியினுடைய அவதாரத்துல மரத்தடியில் உட்காந்து தான் தீர்ப்பு சொல்லுவாங்க. அது போல நான் இப்ப அந்த வாராகி தேவியை வந்து வெட்டி மரத்தால் செஞ்சிருக்கேன். ஒரே மரத்தால் வெட்டி மரத்தால் செஞ்சிருக்கேன். அது வந்து ஆக்ரோஷனம், ஸ்தம்பனம், வேதனம், வசியம் ஆயிரத்தி எட்டு மூலிகையால அந்த அம்மனுக்கு எண்ணெய் அபிஷேகம் செஞ்சிருக்கேன், ஆக்ரோஷனம் கொடுத்துருக்கேன். அதனுடைய சிறப்பும் இந்த இடத்துல சித்தர்பீடத்துல அமைஞ்சிருக்கு சாமி. வேணுன்ற பக்தர்கள் வந்து அந்த அம்மனை வழிபட்டு அந்த அம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற்று போகலாம்.
இங்க இருக்கிற முருகர், சித்தர், விநாயகர் எல்லாம் அது நீங்களா செஞ்சதா சார்?
ஆமா சாமி, நாங்களே இந்த இடத்துல உருவாக்கப்பட்டது தான், வேற எங்கேயும் நாங்க உருவாக்கல.
ம்.
இங்கே சிற்பியில கொண்டு வந்து நாங்கள் அந்த மூலிகையில கொண்டு இங்கே உருவாக்கப்பட்ட சிறப்பு தான் எங்க சாமி வந்துருக்கு.
உங்களை வந்து பார்க்கணும்னா என்னென்ன சிறப்பான நாட்கள்ல வந்து பார்க்கலாம்?
எப்பவுமே நான் இந்த இந்த இறைவனுடைய ஆலயத்தில் எப்பவுமே இருப்பேன். வர பக்தர்கள் எப்ப எனி டைம் வந்து பார்க்கலாம், எந்த டைம்னாலும் வந்து பார்க்கலாம். அவங்க வரும்போது வர டைம்ல ஃபோன் நம்பர் இருந்தால் கால் பண்ணிட்டு வந்து வரலாம். எங்க
இல்ல இல்ல இங்க சிறப்பான பூஜைகள் செய்யறது என்னென்ன நாட்கள்ல நல்லா இருக்கும்?
சிறப்புனா அமாவாசை பௌர்ணமி நாட்கள் வந்து சிறப்பு பூஜை நடக்கும். சிறப்பு பூஜை ஏகம் நடைபெறும்.
ம்.
எப்பவுமே வந்து அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வந்து ஏகம் வளர்த்துறாங்க. அந்த மூலிகைகளை கொண்டு எல்லா பக்தர்களும் வந்து கலந்துக்கிறாங்க. வேணுன்ற பக்தர்களும் இனிமேலே வந்து கலந்துக்கலாம்.
ஐயா உங்க பேரை சொல்லிட்டு அப்படியே உங்க மொபைல் நம்பர் சொல்லுங்க.
சாமி, என்னுடைய பேரு கிருஷ்ணன் நடிக்கிற கமலமுனி சித்தர், முக்கால முனிவர் ஸ்ரீ அகத்தீஸ்வரர் சீடனாகிய கிருஷ்ணகிரி கமலமுனி சித்தர் என்னுடைய பெயர். என்னுடைய mobile number eight double one double zero five two six five one. இந்த நம்பர் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் சாமி.